மக்களுடைய கண்ணீருக்கும் அவர்களுடைய கோரிக்கைகளுக்கும் ஏதோ ஒரு வகையிலான ஒரு பதில் இந்த நாட்டிலே கிடைக்கும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலும் அவருடைய அமைச்சு சார்ந்திருப்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த இடத்திலே பார்க்கப்படுகிறது. இவ்வாறு பார்க்கப்படுகின்ற இந்த அமைச்சினுடைய காலத்தில் கூட அண்மையிலே நான் ஜனாதிபதி அவர்கள் சென்ற இருபத்தி ஏழாம் திகதி அவர் பங்கேற்றிருந்த ஒரு நிகழ்விலே அவர் ஆற்றிய உரை தொடர்பிலே நான் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். மிக முக்கியமாக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி களுத்துறையினுடைய மீகக தென்ன பிரதேசத்திலே நடைபெற்ற
Order please. Honorable Bimal Rathnayake will take the chair.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, கடந்த இருபத்தி ஏழாம் தேதி களுத்துறை மாவட்டத்தில் மீகக தென்னை பிரதேசத்திலே ஒரு போலீஸ் நிலையத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைத்து நாட்டினுடைய அதிஉத்தம ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றிய செய்தியை வீரகேசரி பத்திரிகை அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி தன்னுடைய முதல் பக்கத்திலே பிரசுரம் செய்திருந்தது.
Continue.
ஜெனீவாவிலே அருச அனுசரணை வழங்கியதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, முப்படையினரையும் மக்களையும் காட்டிக் கொடுத்து விட்டனர் என்கிறார் ஜனாதிபதி. இதுதான் அந்த செய்தியினுடைய தலைப்பு. இதிலே அவர் மேலும் குறிப்பிடுகிற பொழுது, ஒரு நாட்டினுடைய நல்லிணக்கம், சமாதானம், இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியை வழங்க வேண்டிய அதிஉத்தம ஜனாதிபதி அவர்கள் அங்கே பேசிய பேச்சுக்கள் இந்த நாட்டிலே ஒரு கடுமையான இனவாதத்தை வெளியிட்டதாகவே என்னால் உணர முடிகிறது. அந்த செய்தியிலே இருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் தொடர்ச்சியாக அந்த பத்திரிகையிலே வாசித்து சென்றால் அவர் குறிப்பிடுகின்றார், இந்த நாட்டிலே அவ்வாறான எந்த பிரச்சனைகளும் நடைபெறவில்லை, யாரும் உள்நாட்டினுடைய விடயங்களிலே தலையிட முடியாது, அவ்வாறு தலையிட்டால் இந்த நாடு அதனை ஏற்றுக்கொள்ளாது என்று பலரும் கூட அந்த விடயங்களைத்தான் பல சிங்கள தலைவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். இந்த நாட்டிலே நான் அதியுத்தம ஜனாதிபதி அவர்கள் கூட இறுதி யுத்தம் நடக்கிற பொழுது அவர்தான் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சராகவும் தற்காலிக ஜனாதிபதி பதவியோடும் அந்த நாட்டிலே இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளிலே யுத்தம் நடைபெறுகிற பொழுது அந்த யுத்தத்துக்காக எத்தனை நாடுகள் இலங்கைக்கு உதவி வழங்கியிருந்தன.
எத்தனை நாடுகள் வெள்ளை தோலை உடையவர்கள் பலர் இந்த நாட்டிலே அவருக்காக, இந்த நாட்டினுடைய சிங்கள மக்களுக்காக, tamil மக்களை இனப்படுகொலை செய்வதற்காக, அவர்கள் மீது யுத்தம் புரிந்து அவர்களை கொல்வதற்காக அந்த நாடுகள் ஆயுத ரீதியாக அவர்களுக்கு உதவியது. அந்த நாடுகள் பல்வேறுபட்ட வழிமுறைகளிலும் இலங்கைக்கு தங்களுடைய முழு அனுசரணையையும் வழங்கியிருந்தது. பயங்கரவாதம் என்ற ஒரு சொல்லை வைத்துக்கொண்டு தமிழர்களுடைய ஒரு தேசிய விடுதலை போராட்டம் நசுக்கப்படுவதற்கு உலக நாடுகள் மிகச் சாட்சியாக இருந்தன. அதே உலக நாடுகள் இன்று திரும்பி அடுத்த ஒரு வட்டம் எடுத்து வந்து இங்கு மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கிறது, நீதியும் நியாயமும் சாகடிக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் பட்டினி போட்டு குழந்தைகளை கொலை செய்திருக்கிறீர்கள், நாலு லட்சம் மக்கள் முள்ளிவாய்க்கால் பிரதேசங்களிலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் அடக்கப்பட்டிருந்த பொழுது எழுபத்தி ஐயாயிரம் பேர் தான் இருக்கிறார்கள் என சொல்லி அவர்களுக்கு உணவு அனுப்பாமல், எழுபத்தையாயிரம் பேருக்கும் கூட உணவு அனுப்பாமல் பட்டினி போட்டும் அந்த மக்களை சாகடித்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் எல்லாம் உலகம் அறிந்த விடயம். இதனை பெற சேட்டலைட் படங்கள் இருக்கின்றன. அதனை விட சேனல் போர் தொலைக்காட்சி ஆதாரங்களோடு பல வெளியீடுகளை செய்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ரட்னம் தலைமையிலான குழுவினர் ஜஸ்மின் சூக்கா உட்பட்டவர்கள் இங்கே வருகை தந்து பல ஆய்வுகளை மேற்கொண்டு பல விடயங்களை முன்வைத்திருந்தார்கள். சித்திரவதை முகாம்கள் பற்றி பேசியிருக்கிறார்கள். இவ்வாறெல்லாம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆனால் இவ்வளவு நடந்த பிற்பாடும் யார் யார் மீது குற்றம் புரிந்தார்களோ, யார் யார் மீது பொஸ்பரஸ் குண்டுகளை வீசினார்களோ, யார் யார் மீது தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தினார்களோ, உணவு உணவு கூட அனுப்பாமை ஒரு பெரிய மனிதாபிமான முரணான செயற்பாடு என்ற அடிப்படையில் உணவை கூட தடை செய்தார்களோ, அவ்வாறெல்லாம் இந்த மக்களை கொன்றவர்களிடம் இன்று பாதிக்கப்பட்ட மக்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களே விசாரித்து சொல்லுவார்கள். இது ஒரு நீதி விசாரணையாக இருக்க முடியாதே. ஆகவேதான் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்திலே தமிழர்கள் வலிந்து விரைந்து கேட்பதற்கான ஒரு நியாயமான காரணம் கூட அங்கே நிறைந்திருக்கிறது. கௌரவ ஜனாதிபதி அவர்களை கூட இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வருவதற்கு தமிழர்கள் விருப்போடு வாக்களித்தார்கள். மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய கோட்டைக்குள்ளே இருந்த ஒருவரை வெளியிலே எடுத்து அவர் துணிகரமாக வந்த பொழுது ஒரு நம்பிக்கையோடு அவருக்காக தமிழர்கள் வாக்களித்தார்கள். எதிரியின் பாசறைக்குள் இருந்து வந்த ஒருவரை ஒரு எதிரி மாற்றம் செய்வதற்காக இவர் ஏதோ நல்லதை செய்வார், இந்த நாட்டிலே நன்மைகளை கொண்டு வருவார், பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்காக இவர் ஒரு நீதியை வழங்குவார், நிலைமாறுகால நீதி பொறிமுறையின் நாலு தூண்களையும் இவர் நிமித்தி பிடிப்பார் என்ற எண்ணங்களை எல்லாம் கொண்டுதான் தமிழர்கள் அவருக்காக வாக்களித்தார்கள். ஆனால் அவருக்கு வாக்களித்த காலத்திலேயே அவர் நல்லவர் போல காட்டிக்கொண்டாலும் இப்பொழுது அவருடைய கருத்துக்கள் எல்லாம் மிகவும் பாதகமான முறையிலேயே வெளிவருகின்றன. இங்கே எதுவும் நடக்கவில்லை, யாரும் வரக்கூடாது என்றால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமைப்புகள் கிளிநொச்சியிலே அலுவலகம் அமைத்திருந்த பொழுது இறுதி யுத்த காலத்திலே அவர்களை எல்லாம் வெளியேறுமாறு இலங்கை அரசு சொன்னது.
அப்பொழுது நானும் அங்கே ஒரு பாடசாலையின் அதிபராக இருந்தேன். அந்த மக்கள் திரண்டு சென்று அந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அமைப்புகளுடைய அலுவலகங்களை மூட வேண்டாம், எங்களை விட்டு போகாதீர்கள் போகாதீர்கள் என்று கண்ணீர் விட்டு அழுதார்கள், கதறினார்கள். அவர்களை போக வேண்டாம் என்று மறித்தார்கள். மறிக்க மறிக்க ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அலுவலகங்களை மூடிவிட்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை அமைப்புகள் தமிழர்களுடைய பிரதேசங்களை விட்டு வெளியேறினார்கள். அவர்களும் இந்த போர்க்குற்றங்கள் இனப்படுகொலைக்கு காரணமாக அமைந்திருந்தார்கள். ஆகவே அவருடைய மனச்சாட்சிகள் அவர்களை இப்பொழுது உறுத்தத் தொடங்கி இருக்கிறது. நாங்களும் இந்த கொலைகளுக்கு காரணமாக இருந்திருக்கிறோம், நாங்களும் இந்த கொலைகளை செய்வதற்கு காரணமாக இருந்திருக்கிறோம் என்பதை அவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு காலம் வந்திருக்கிறது. அண்மையில் கூட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித செயலாளர் நாயகம் ஆண்டனியோ அவர்கள் நோர்வேயிலே நடைபெற்ற ஒரு கருத்தரங்கிலே மிக தெளிவாகவே சொல்லியிருக்கிறார், இலங்கையினுடைய விடயத்தில் நாங்கள் தவறிழைத்திருக்கிறோம், அதனை நாங்கள் சரியான முறையில் கையாளவில்லை என்பதை மனவருத்தத்தோடு பார்க்கிறோம். நாங்கள் அந்த விடயத்திலே எங்களுடைய கரிசனைகளை செலுத்துவதற்கான அதிகாரங்கள் அற்றவர்களாக இருக்கிறோம் என்ற விடயங்களை அவர் மிக தெளிவாகவே நோர்வே பிரதமரோடு சேர்ந்து நடத்திய ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இங்கே என்னுடைய கையிலே அது வீடியோவாக இருக்கிறது. ஆனால் இந்த பாராளுமன்றத்திலே நான் அதனை போட்டு காட்ட முடியாது என்பதற்காக நான் அதனை தவிர்த்துக் கொள்கிறேன். வேண்டுமானால் ஆதாரபூர்வமாக நான் தருவதற்கு கூட ஆண்டனியோ அவர்களால், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்துக்களை நாங்கள் இந்த இடத்திலே முன்வைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அவ்வாறு இன்று உலகமே வெற்றி தருகிறது. இவ்வாறான ஒரு அநியாயம் இந்த மண்ணிலே நடந்தது. மனித குலத்துக்கு எதிரான போர்க்குற்றங்கள் நடைபெற்றது, மனித குலத்துக்கு எதிரான சித்திரவதைகள் நடைபெற்றது. இவ்வளவு ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போயும் கொல்லப்பட்டார்கள். இதனை எல் எல் ஆர் சி நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னால் மன்னாருடைய அதிவணக்கத்துக்குரிய ராயப்பு யோசப் அவர்கள் கூட தன்னுடைய சாட்சியமாக முன்வைத்திருந்தார். அந்த நல்லிணக்க ஆணைக்குழுவும் கிடப்பிலே போடப்பட்டு, ஜனாதிபதி ஆணைக்குழு பரணகம அவர்கள் தலைமையிலான குழுவும் கிடப்பிலே போடப்பட்டு, உள்நாட்டிலே விசாரணைகள் எதுவும் மக்களுக்கு சரியான தகுந்த நீதியை தராத ஒரு பட்சத்தில் தான் நாங்கள் அன்றிலிருந்து இன்று வரை வலியுறுத்துகிறோம். இது ஒரு சர்வதேச விசாரணை, சர்வதேச மேற்பார்வையோடு இருக்க வேண்டும். இது வெள்ளைத்தோல் உடையவர்கள் வந்தால்தான் நீதி கிடைக்கும் என்றால் இந்த நாட்டிலே வெள்ளைத்தோலால் உடையவர்களால் தான் இந்த நாட்டிலே எங்களுக்கு நாடு பிரிக்கப்பட்டது, பிரச்சனை உருவாக்கப்பட்டது என்றாலும் அவர்களால் தான் நீதி கிடைக்கும் என்றால் அந்த நீதிக்காக நாங்கள் ஏங்குகிறோம். பிரித்தானியர்கள் இந்த நாட்டை தங்களுடைய நிர்வாக இலகுபடுத்தலுக்காக பிரித்தார்கள். தமிழர்கள் தங்களுடைய இறமையோடு வடக்கு கிழக்கிலே ஒரு தனி நாடாக வாழ்ந்தவர்கள், இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகள். அவர்களை சிங்கள தேசத்தோடு அவர்கள் இணைத்தார்கள். இன்று நாங்கள் ஒரு அடிமைகளாக எதுவும் மற்றவர்களாக வாழுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குதலை அவர்களும் கவனம் செலுத்தி இருந்தார்கள். அவை கௌரவ இந்த நாட்டினுடைய அதி உத்தம ஜனாதிபதி அவருடைய கருத்தை நான் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்றால் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற காலத்திலே நவம்பர் மாதம் எட்டாம் தேதி ஜனாதிபதி அவர்கள் ப தலைமையிலே Colombo இலங்கை மன்ற கல்லூரியில் இடம்பெற்ற அமரர் மாதுலவாவே சோபித தேரரின் ஓராண்டு நிறைவு நிகழ்வில் நினைவு பேருரையாற்றிய Colombo பல்கலைக்கழக சிங்கள பாட பேராசிரியர் சரத் விஜயசூரிய அவர்களுடைய உரையை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நீங்களும் கூட ஒரு ஜேவிபி அமைப்பை சேர்ந்தவர், பலமுறை பல விடயங்களை இங்கே வைக்கிறீர்கள். இந்த நாட்டிலே வடக்கு கிழக்கு இணைந்திருந்த பொழுது ஒரு வழக்கு மூலமாக அதனை பிரித்து தமிழர்களிடம் அந்த நிலையை பிரித்து ஆண்டதிலும் கூட உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. இனங்களுக்குள் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பி புதிய அரசியல் அமைப்பின் மூலம் அதிகார பகிர்வை மேற்கொள்வதற்கான சிறந்த சந்தர்ப்பம் இதுவாகும். உருவாகியுள்ள சிறந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டிற்கான துணிச்சலான தீர்மானத்தை எடுக்க தவறினால் நாடு எதிர்கொள்ளும் பின்னடைவை தடுக்க முடியாது போகும் என்றும் அதற்கான பிரதிபலனை மக்களை ஈடு செய்ய நேரிடும் என்றும் எங்களுடைய சிங்கள பாட பேராசிரியர் சரத் விஜயசூரி அவர்கள் அன்றைய தினம் ஜனாதிபதி தலைமையிலே நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி நடந்த மாதுளவாவே சோபித தேரருடைய நினைவு தினத்திலே அவர் குறிப்பிட்டிருந்தார். நீதி, அமைதி, நல்லிணக்கமான நாட்டை சட்டத்தை மதிக்கின்ற அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். யுத்தத்தின் பின்னர் நாட்டை ஐக்கியப்படுத்தும் நடவடிக்கை வெற்றி காணவில்லை. அதற்கான விழிப்புணர்வு மக்களுக்கு ஊட்டப்பட வேண்டும். இன நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பக்கூடிய இறுதி சந்தர்ப்பமாகவே இதனை பார்க்க முடிகிறது. tamil மக்கள் மத்தியில் இதற்காக செயல்படும் சிறந்த தலைவராக எதிர்க்கட்சி தலைவர் ரா சம்பந்தன் அவர்கள் திகழ்கிறார். இன மத பேதங்களுக்கு அப்பால் இப்பிரச்சனையினால் நாட்டில் சகல மக்களும் பாதிப்புகளை அனுபவித்து வருகின்றமை கண்கூடு. வடக்கு கிழக்கு பிரச்சனையை அடிப்படையாக கொண்டதே முப்பது வருட யுத்தமாகும். அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை கொண்ட மாளிகையை கட்டியெழுப்பி கட்டியெழுப்ப அரச தலைவர்கள் துணிச்சலுடன் செயல்படுவது முக்கியமாகும் என்று அவர் குறிப்பிட்டார். அவர் குறிப்பிட்ட ஒரு இரண்டு வாரங்களுக்கு முதல் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்கள் ஒரு நிகழ்விலே பேசுகிற பொழுது குறிப்பிட்டார், போரிலே நாம் தமிழர்களை வென்றிருக்கிறோம், ஆனால் சமாதானத்தை கட்டியெழுப்புவதில் நாம் தவறியுள்ளோம். இது மிக முக்கியமான வார்த்தைகள். இந்த நாட்டினுடைய தலைவராக இருந்த காலங்களில் அவரும் யுத்தம் நடத்தியவர். கிருசாந்தி உட்பட செம்மணி படுகொலைகளின் நாயகியாக அவரும் இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான பாத்திரத்தை வகிக்கின்ற ஒருவர். தலைவர் பிரபாகரன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு ஒப்பந்தம் கச்சாத்திட்ட பொழுது தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு இடைக்கால அறிக்கையை ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் கையளித்தார்கள். உடனே அந்த பாராளுமன்றத்தை சந்திரிகா அம்மையார் அவர்கள் கலைத்தார். இது நாட்டிலே அவர் சமாதானத்துக்காக செய்த துணிச்சலான நடவடிக்கை. அதே போல சந்திரிகா அம்மையார் அவர்கள் பிராந்தியங்களின் கூட்டு என்கிற ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வந்த பொழுது நாட்டினுடைய இப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பார்த்து கொண்டிருக்க அவருடைய கட்சியினர் இதே சபா மண்டபத்தில் நெருப்பிட்டு கொளுத்தினார்கள். இவ்வாறெல்லாம் இந்த நாட்டிலே நடந்தது. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, கௌரவ விளங்கல இல்லை இல்லை, அந்த கூட்டமைப்பு ஆதரிக்கவில்லை என்பதல்ல. அந்த நேரம் களத்திலே தமிழீழ விடுதலை புலிகள் பலமாக இருந்தார்கள். அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை நிராகரிக்கக்கூடிய தன்மை கூட்டமைப்புக்கு இருக்கவில்லை. ஆனால் அந்த நேரம் அது கூட்டமைப்பினுடைய சொல்லிலே tamil தேசிய கூட்டமைப்பு இருந்ததாக இல்லை. ஏனென்றால் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலே tamil தேசிய கூட்டமைப்பாக அவர்கள் செயற்பட்டவில்லை. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகுதான் tamil தேசிய கூட்டமைப்பு என்கிற ஒன்று செயல்பாட்டுக்கு வந்தது. தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலே தமிழர் விடுதலை கூட்டணியாகவே இருந்தார்கள். அப்பொழுது அது விடுதலை புலிகளுக்குரிய தொடர்பாக இருக்கவில்லை. ஆனால் அந்த காலங்களை சரியாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இவர்கள் கூட இந்த தலைவர்கள் தருவது போல காட்டிக்கொண்டாலும் தராமல் தவிர்த்து கொண்ட காலங்கள் தான் அதிகமானது. அதனைத்தான் நான் இந்த இடத்திலே இன நல்லிணக்கம், சமாதானம், சமத்துவம் பேசுகின்ற பொழுதெல்லாம் நாங்கள் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை இந்த கருத்துக்களை முன்வைக்கிறார். ஆனால் இப்பொழுது இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய தலைமையிலான அரசாங்கம் கூட சில முன்னெடுப்புகளை எடுத்தாலும் எடுப்பதைப் போல காட்டிக்கொள்கிறார்களே தவிர பிரச்சனையை தீர்ப்பதிலே அவர்களிடம் எந்த கருத்துக்களையும் காணவில்லை. எங்களுடைய கௌரவ அமைச்சர் அண்ணன் மனோ கணேசன் அவர்களுடைய காலத்தில் நீங்கள் இந்த அமைச்சை பொறுப்படுத்தியிருக்கிறீர்கள். அமைச்சினூடாக செய்யக்கூடிய சில பணிகள் உங்களால் ஆற்றப்படுகிறது, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் நாட்டிலே புரையோடி போயிருக்கிற இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதில் அதற்குரிய எந்த அத்திபாரங்களும் அல்ல அதுக்குரிய தூண்களும் செயல்படுத்தப்படாமல் வெவ்வேறு வடிவங்களிலே பிரச்சனைகள் பரிணாமம் பெறுகிறது. மத ரீதியாக தமிழர்களுக்கிடையே பிரச்சனைகள் உருவாக்கப்படுகிறது. முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையில் மோதல்கள் உருவாகக்கூடிய வகையிலே பல வழிமுறைகள் உருவாக்கப்படுகின்றன. இன்று நீங்கள் யாழ்ப்பாணம் வருகிற பொழுது கௌரவ அமைச்சர் அவர்களே, நாவல்குழியிலே பார்க்கலாம், ஒரு பாரிய விகாரை கட்டி எழுப்பப்படுகிறது. அதே போல நயினாதீவிலே புத்தர் வந்து இறங்கினார் என்று காரணம் காட்டி நாகவிகாரை கட்டப்படுகிறது. நாவற்குழியிலே ஒரு காலமும் சிங்கள மக்கள் இருக்கவில்லை. எந்த ஒரு வரலாற்றும் சிங்கள மக்கள் வாழ்ந்ததற்கான வரலாறுகள் இல்லை. ஆனால் பெரிய ஒரு விகாரை கட்டப்படுகிறது. முல்லைத்தீவிலே நீராவிப்பிட்டியிலே இருந்த விநாயகரை தூக்கி எறிந்துவிட்டு அங்கே புத்த விகாரையை கட்டினார் ஒரு பௌத்தவிக்கு. இப்பொழுது அவருக்கு கேன்சர் வருத்தம் வந்திருப்பதாக அவர் அதனால் தான் நீதிமன்றத்துக்கு வர முடியாது என்ற செய்தியையும் பார்க்க முடிகிறது. இவையெல்லாம் ஒரு ஆக்கிரமிப்பினுடைய புதிய வடிவங்கள். வெடுக்குநாரி மலையிலே இருக்கிற சிவனை அமைச்சர் அவர்கள் நீங்களும் சென்று பார்த்திருந்தீர்கள். இதுவரை சென்று கும்பிட முடியாது தமிழர்கள், இந்துக்கள் போக முடியாது, அங்கே ஒரு ஒலிபெருக்கியை பூட்ட முடியாது, அவர்கள் வெளிச்சம் பாய்ச்சி விழா கொண்டாட முடியாது. அந்த மலையிலே நானும் கௌரவ சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் இங்கே இருக்கிறார். நாங்கள் சத்தியலிங்கம், டாக்டர் சத்தியலிங்கம் உட்பட நாங்கள் அந்த மலையேறி பார்த்தோம். முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் லிங்கநாதன் உட்பட நாங்கள் சென்றிருந்தோம். நீங்களும் அவ்வாறு அமைச்சர் அவர்களும் சென்றிருந்தார். ஆனால் இதுவரை அந்த வெடுக்குநாரி மலையின் பிரச்சனைக்கு தீர்வு காண இந்த நாட்டிலே முடியவில்லை. அதே போல வவுனியாவிலே ஊற்றுக்குளம் என்ற இடத்திலே இப்பொழுது அந்த பகுதியிலே வாழ்ந்த தமிழருடைய பூர்வீக நிலங்கள் அடையாளங்களை வைத்துக் கொண்டு அந்த இடத்திலே சிங்கள குடியேற்றங்களுக்கான முழு முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது.
இது நாங்கள் சமாதானம் பேசுவது போல இந்த நாட்டிலே சொல்லிக் கொண்டாலும் இன்னொரு வகையிலே இந்த நாட்டிலே இருக்கிற ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இருந்து எவ்வாறு கொலனைசேஷன், இந்த சிங்கள குடியேற்றங்களுடைய முயற்சிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டதோ அவ்வாறே இப்பொழுதும் புதிய புதிய வடிவங்களில் இவை மேற்கொள்ளப்படுகிறது. புராதன பொருட்கள், தொல்பொருட்கள் என்ற அடிப்படையில் பல இடங்களிலே அடையாளங்கள் சிங்கள பௌத்த அடையாளங்களாக சொல்லப்படுகிறது. வரலாற்றை திரும்பி பாருங்கள், வரலாற்றினுடைய அடையாளங்களை பாருங்கள். தமிழர்கள், tamil பௌத்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். வல்லிபுர கோயிலினுடைய பகுதியில் இருக்கிற பௌத்த அடையாளங்கள் tamil பௌத்தர்கள் வாழ்ந்த அடையாளங்கள். இப்பொழுதும் கூட கியூபாவிலே அல்லது மியன்மாரிலே, சைனாவிலே, தாய்லாந்திலே பௌத்த மதம் இருக்கிறது. அங்கே இருக்கிறவர்கள் சிங்களவர்கள் அல்ல, அவர்கள் பௌத்தர்கள். இந்தியாவிலே பௌத்தர்கள் இருக்கிறார்கள். அதே போல இலங்கையிலே பௌத்தர்கள் இருந்தார்கள். அவர்கள் தென்னிந்தியாவினுடைய தாக்கத்துக்கு உட்படுத்தப்பட்ட தமிழர்கள் பல பேர் கந்தரோடையிலும் வல்லிபுரத்து வல்லிபுர பகுதியிலும் அவ்வாறான அடையாளங்களோடு tamil பௌத்தர்களாக வாழ்ந்தார்கள். அதனால் தான் அந்த tamil பிராமி எழுத்துக்களை மறைப்பதிலும் அழிப்பதிலும் சிங்கள வரலாறுகள் புதிய வடிவங்களை எடுக்கிறது. ஆகவே tamil பௌத்தர்கள் வாழ்ந்த இடமெல்லாம் சிங்கள பௌத்தர்களுக்குரியதாகவும் பௌத்த மதத்தை முன்னுரிமையான மதமாகவும் வைத்துக் கொண்டு இன்று இருக்கிற இந்துக்களுடைய மனங்கள் புண்படும் வகையில் அவர்களுக்கான வரலாறுகளை மறைத்து கொண்டு சென்றால் இது நாட்டினுடைய நல்லிணக்கமாக அமையாது. இது நாட்டினுடைய இன ஒருமைப்பாட்டை கட்டியெழுப்புகின்ற விடயமாக இது அமையாது. குறிப்பாக நீங்கள் பாடப்புத்தகங்களை பாருங்கள். சாதாரணமாக இருக்கிற தரம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு வகுப்புகளில் இருக்கிற சித்திரபாட புத்தகத்தை எடுத்து படித்து பாருங்கள். எங்கேயாவது ஒரு எல்லாள மன்னனுடைய அல்லது ஒரு பண்டாரவன்னிய மன்னனுடைய, அரசகேசரியினுடைய, அக்கராயன் மன்னனுடைய, பல்லவராயன் மன்னனுடைய வரலாறுகள் சொல்லப்படுகிறதா?
Honorable member, you have another two minutes.
ஆகவே இவ்வாறான வரலாறுகள் எல்லாம் அந்த இடங்களிலே மறைக்கப்படுகிறது. தொல்பொருள் அடையாளங்கள் என்ற பெயரிலே ஒரு சித்திரபாட புத்தகத்தில் கூட அந்த வரலாறுகள் இல்லை, சங்கிலியனுடைய வரலாறு இல்லை. இவ்வாறெல்லாம் மறைக்கப்படுகிறது. இது வரலாற்று புத்தகத்திலும் மறைக்கப்படுகிறது. விளங்கல. ஆமாம், கடைசியாக கண்டியை ஆண்ட tamil மன்னனுடைய வரலாறும் மறைக்கப்படுகிறது. இந்த நாட்டிலே ஏன் இந்த நிலைமை? வரலாறுகளிலே மறைக்கப்படுகிறது, சித்திர பாடத்திலே மறைக்கப்படுகிறது. அதனை விட இப்பொழுதும் மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு சிங்கள பாடங்களிலே தமிழருக்கு விரோதமான கருத்துக்கள் தான் முன்வைக்கப்படுகிறது. நாட்டிலே எவ்வாறு சமாதானம் பெறும்? நாட்டிலே கிளிநொச்சியிலே கௌரவ அமைச்சர் அவர்களே நீங்களும் இருக்கிறீர்கள். கிளிநொச்சி டிப்போ சந்தியிலே இப்பொழுதும் இராணுவ வெற்றி சின்னம் அப்படியே ஒரு துப்பாக்கி ரவை துளைப்பது போல தமிழனை நீ அடிமை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனை இரவிலே தமிழர்களை ஆக்கிரமித்த இராணுவ சின்னம் இருக்கிறது. ஏன் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் நீங்களே பார்த்திருப்பீர்கள். அதே போல முள்ளிவாய்க்கால் பகுதியிலே இராணுவ சின்னங்கள், வெற்றி சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இவை சமாதானத்தை எவ்வாறு கொண்டரும், நல்லிணக்கத்தை எவ்வாறு தரும்? எல்லாரும் வருகிறார்கள், பல என்ஜிஓக்கள் வருகின்றன, தென்பகுதியிலிருந்து பல அமைப்புகள் வடக்குக்கு வருகின்றன, கிழக்குக்கு வருகின்றன. இவர்கள் எல்லாரும் பேசுகின்ற விடயங்கள், நாங்கள் நல்லிணக்கத்தை கட்டி எழுப்புவோம், சமாதானத்தை கட்டி எழுப்புவோம், நல்லிணக்கத்துக்கு வாருங்கள், சமாதானத்துக்கு வாருங்கள். இதுதான் தமிழர்கள் முன்னிலையிலே வைக்கப்படுகின்ற கோரிக்கைகள். ஆனால் யாருக்கு சமாதானம் இந்த நாட்டில்? யாருக்கு நல்லிணக்கம்? யார் யார் மீது குற்றம் செய்தார்கள்? பாதிக்கப்பட்டவனிடமே நீங்கள் நல்லிணக்கம் என்கிறீர்கள், சமாதானம் என்கிறீர்கள். குற்றம் புரிந்தவன் யாரை யார் மீது செய்தவன், அநியாயங்களை செய்தவன் முதல் திருந்துவதற்கான வழியை யாரும் கையாளவில்லையே. இப்பொழுது இங்கே இருக்கின்ற பாதாள குழுக்களிடம் தேவையான அளவு ஆயுதங்கள் இருக்கின்றன. இங்கே நடக்கிற சண்டைகளை பார்க்கிற பொழுது கௌரவ ஒரு நிமிஷம், இந்த நிலைமைகள் மாற்றியமைக்கப்பட வேண்டும்.
Honorable member, your time is over. Honorable Sridharan.
முதலிலே சமாதானம் கட்டியெழுப்பப்பட வேண்டுமானால் யுத்த சின்னங்கள் அகற்றப்பட வேண்டும். அந்த யுத்த சின்னங்கள் அகற்றப்பட்டு அந்த இடத்திலே நாங்கள் இந்த நாட்டின் பிரஜைகள் என்கிற எண்ணம் உருவாக்கப்பட வேண்டும். அவருடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அவர் நான் ஏற்கனவே மண்டதீவு நிலைமை கூட சொல்லியிருந்தேன் கௌரவ அமைச்சர் அவர்களிடம், ஏற்கனவே அவருக்கு விடையும் தந்திருந்தார். அதே போலதான் இந்த யுத்த சின்னங்கள் கூட இந்த நாட்டினுடைய அடிமைகள். நீங்கள் நாங்கள் போரால் வென்றவர்கள். இப்பொழுது கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வந்தால் இன்னும் எத்தனை சின்னங்கள் கட்டப்படும்? இதனை விட இந்த விடயங்களை அமெரிக்காவோ இந்தியாவோ பாராமுகமாக இருக்க முடியாது. இப்பொழுது இந்தியாவினுடைய காலம் வந்திருக்கிறது. இந்தியா கூட இந்த விடயங்களில் கூட கரிசனை செலுத்த வேண்டிய ஒரு நேரத்தினுடைய சூழல் வந்திருக்கிறது.
Honorable member, please wind up.
ஆகவேதான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எனக்கு தரப்பட்ட நேரம் காணாது. நாங்கள் பேச வேண்டிய விடயங்கள் அதிகமானது. வெறுமனே சமாதானமும் நல்லிணக்கமும் பாதிக்கப்பட்டவன் மீது மட்டும் திணிக்கக்கூடாது. யார் அந்த பாதிப்பை செய்தார்களோ முதல் அவருடைய மனங்கள் மாறக்கூடிய வகையில் நீங்கள் இந்த நினைவு சின்னங்களை எல்லாம் அகற்றி ஜனாதிபதியின் மனங்களும் மாறி இந்த நாட்டின் தலைவருடைய மனங்கள் மாறி இந்த நாட்டினுடைய பிரதான பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு முதல் முடிவை எடுங்கள். அதுதான் இந்த நாட்டினுடைய நல் சமாதானமாகவும் அமைதியாகவும் மாறும் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி.
Thank.
பிரிவுக்கு உட்பட்ட உணவகங்கள் மற்றும் வெதுப்பகங்களின் உரிமையாளர்களுக்கு உணவுப் பொருட்களை கையாளும் விதம் தொடர்பிலே கருத்தமர்வு.